பெண் என்றாலே நான் அன்றோ விடை கொடுத்தார் பன்முக கலைஞர் சிஐடி சகுந்தலா. திரையுலகினர் கண்ணீர் அஞ்சலி. தமிழ் திரையுலகம் மட்டுமல்லாது தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல்வேறு மொழிகளிலும் நடித்து புகழ்பெற்ற பழம்பெரும் நடிகையாக திகழ்பவர் தான் சகுந்தலா என்ற சிஐடி சகுந்தலா. அதாவது இன்று காலமானார். அவருக்கு வயது 84. தமிழ் திரையுலகில் நாடகங்களில் இருந்து புகழ்பெற்ற நடிகர்கள் காலத்தில் அழியாத தனி இடத்தை பெற்றிருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒருவர் தான் இந்த சகுந்தலா. சேலம் மாவட்டத்தை சேர்ந்த சகுந்தலா பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்னையில் நாடகங்களில் நடிக்க வந்தவர். அப்போது பிரபலமாக இருந்த லலிதா, பத்மினி, ராகினி உள்ளிட்ட நடத்தி வந்த நடன நாடகங்கள் நிகழ்ச்சியில் பாடல்களுக்கு நடனம் ஆடுவது தான் இவரது வழக்கமாக இருந்ததாம். துள்ளலான அவரது நடனத்தோடு கூடிய முகப்பாவனைகள் அப்போது பெரும் வரவேற்பை பெற்றதுன்னு சொல்லலாம்.
அதாவது பார்த்தீங்க
அப்படின்னு சொன்னால் நாடகங்களில் சிறிய சிறிய வேடங்களில் நடித்து வந்தார். இவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1970ஆம் ஆண்டு ஜெயசங்கர் நடிப்பில் வெளியான சிஐடி சங்கர் தான் அவரது முதல் படம். அதற்கு பிறகு அவர் சிஐடி சகுந்தலா என்று அழைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. வில்லனாக அறிமுகமாகி நாயகனாக உயரும் நடிகைகளை போலதான் ஒரு நடன கலைஞராக அறிமுகமாகி அதன் பிறகு குணச்சித்திர வேடங்களில் நடித்து கதாநாயகியாக உயர்ந்தவர் தான் இந்த சிஐடி சகுந்தலா அப்படின்னு சொல்லலாம். சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், ஜெயசங்கர் போன்ற முன்னணி நடிகர்களுடன் அவர் நடித்துள்ளார் அப்படின்றதும் உண்மையான விஷயம். குறிப்பாக சிவாஜி கணேசனுடன் நடித்த தில்லானா, மோகன் பால், அது மட்டும் இல்லாமல் பாரத வில்லாஸ், வசந்த மாளிகை உள்ளிட்ட பல படங்கள் காலத்தாலும் அழியாதவை என்று சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் படிக்காத மேதை, திருடன், தவப்புதல்வன், ராஜசோழன் என என் அண்ணன் அப்படின்னு சொல்லி இதய வீணை உள்ளிட்ட பல படங்கள் நடித்திருந்தார். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழ் மட்டுமல்லாது தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகளிலும் ஏராளமான படங்களில் நடித்திருந்தார் இந்த சிஐடி சகுந்தலா. தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சினிமாவில் இருந்து ஒதுங்கிய அவர் சின்னத்திரை தொடர்களில் நடித்து வந்தார். அதற்கு பிறகு உடல்நலக்குறைவால் பெங்களூருக்கு சென்ற அவர் தனது மகள் வீட்டில் தங்கி இருந்தார். இந்த நிலையில அவருக்கு அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதி நேற்று திடீரென நெஞ்சு வலி ஏற்பட்டதாம். இதனை அடுத்து தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளார்கள். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பழம்பெரும் நடிகையான சகுந்தலாவின் மறைவுக்கு திரையுலகினர், ரசிகர்கள் என பலர் தரப்பினரும் ஆழ்ந்த இரங்கங்களை தெரிவித்து வருகிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். எங்கள் சார்பாகவும் நாங்களும் அவருக்கு இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.